இந்த நாளின் ஆவிக்குரிய முத்து என்ன அப்படின்னா, தொடக்கம் பகுதி 6, ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். வெறுமை அநேக நேரம் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். இந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது இந்த எண்ணம், வெறுமையாகிய இந்த எண்ணம் நம்மளுடைய மனதை அதிகமாக அழுத்தும். வேதாகமத்தின் தேவன் வெறுமையை முழுமையாக மாற்றுவதில் வல்லவர். சிருஷ்டிப்பின் அனுபவத்தில் வெறுமையாய் இருந்த இந்த பூமியை ஆண்டவர் மரங்களாலும் செடிகளாலும் மனிதர்களாலும் மிருகங்களாலும் நிரப்பினார். வெறுமையாய் இருந்த ஆகாய விரிவை அவர் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பறவைகள் கொண்டு நிரப்பினார். அதே போல வெறுமையாயிருந்த நீர்நிலைகளை ஆண்டவர் நீர்வாழ் உயிரினங்களால் நிரப்பினார். ஆண்டவர் வெறுமையாயிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய இருதயத்தையும் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். அதற்கு நாம் ஒரே காரியத்தை செய்ய வேண்டும். வல்லமையாகிய அவருடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு தேவனுடைய வார்த்தையாகிய வேதாகமத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமதித்தால் வெறுமையாயிருக்கும் நம்மளுடைய வாழ்வையும் நம்மளுடைய இருதயத்தையும் வேதாகமத்தின் தேவன் நிச்சயமாக நிறைவாக மாற்றுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.